வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் ஸ்ட்ரெஸ்ஸு ரொம்ப ரொம்ப வந்து ஒரு குழப்பம், ஸ்ட்ரெஸ்ஸு, அமைதி இல்லை, நிம்மதி இல்லை அப்படிங்கிறது இப்போ அடிக்கடி கேள்விப்படுறோம். ஏன்னா அவங்க வந்து இப்போ இருக்கிற நம்ம வாழுற சூழ்நிலை வந்து அப்படி இருக்குது. உங்களுக்கு வந்து வேலையாகட்டும், படிப்பாகட்டும் எல்லாத்துலேயும் போட்டி இருக்குது. ஸோ அந்த போட்டிக்காக நம்மளும் தயாராகப்ப நம்மளுக்கு ரொம்ப வந்து ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷன், யாரை பார்த்தாலும் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, டிப்ரெஷனாக இருக்குது அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு ஒரு அமைதியே இல்லை. அது வந்து அந்த அமைதியை போக்குறதுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிக்கிறது, ரொம்ப பதட்டம். நிறைய வந்து நம்ம முன்னேறணும்னு நினச்சி நிறைய உழைப்போம், சம்பாதிக்கணும்னு நினைப்போம், பசங்களை வந்து நல்லா பெருசாக படிக்க வைக்கணும்னு நினைப்போம், அது கடன் வாங்குவோம் சமயத்தில். இது மாதிரி நல்லா வேலை வந்து சரியில்லாமல் இருக்கும், வேலை பிடிக்காமல் இருக்கும். ஸோ இப்போ டிப்ரெஷனுங்கிறது நிறைய வந்து வந்துச்சு. அப்போயெல்லாம் அப்படி கிடையாது. எப்படி சொல்லுவாங்கன்னா, நீ சந்தோஷத்தை வந்து ஒருத்தர்கிட்ட நம்ம பகிர்ந்துக்கிட்டோம்னு வச்சுங்களேன், அது வந்து ரெட்டிப்பாகும்னு சொல்லுவாங்க, டபுள் ஆகும் அப்படியே. அதே வந்து உன்னுடைய சோகத்தையோ, உன் கவலை, துக்கம், ஸ்ட்ரெஸ் எது வேணால் சொல்லலாம். இதை நீ ஒருத்தர்கிட்ட ஷேர் பண்ணிங்கன்னா அப்படியே வந்து பாரம் வந்து பாதியாக குறைஞ்சிரும்னு சொல்லுவாங்க. அப்போல்லாம் சொன்னது உண்மைதான் அது கூட. ஆனால் இப்போ வந்து இருக்கிறது வந்து கூட்டு குடும்பம் கிடையாது. நம்ம வெளில போனால் கூட ஒவ்வொருத்தருக்கும் 1008 பிரச்சனை இருக்குது. ஸோ எல்லாரும் வந்து நம்ம பிரச்சனையை கேட்கறதுக்கோ நம்ம ஷேர் பண்ணவோ முடியாது. அப்படி சொன்னால் கூட அப்படியே தலையாட்டி கேட்டு போவாங்க ஒழிய உள்ள அது வந்து அது இன்வால்வ் ஆகி என்ன ஏதுன்னு பேசுகிறதோ அவ்வளோ காது கொடுத்து கேட்கறது கூட கிடையாது. ஸோ எல்லாரும் அப்படியே ஓடிட்டு இருக்கிறாங்க எல்லாம். அப்படி இருக்க சமயத்தில் நம்ம வந்து இது வந்து தனியாக வந்து எவ்வளோ அவங்கவுங்க பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்கூலில் வந்து இப்போ நீட் எக்ஸாம் இருக்குது. அதே மாதிரி வந்து நிறைய வந்து ப்ளஸ் 2ல் மார்க் கம்மியாகுது, ஃபெயில் ஆயிடுறாங்க. இது மாதிரி இது கூட ப்ளஸ் எல்லா வாழ்க்கை முறையில் பல விதமான விதத்தில் வந்து நிறைய பேருக்கு வந்து சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த ஸ்ட்ரெஸ்ஸுங்கிறது, டிப்ரெஷனுங்கிறது கண்டிப்பாக இருக்குது. இப்போ இதுக்கு என்ன பண்ணலான்னா, நம்ம வந்து எப்படி அதுலேருந்து மீண்டு வர்றது அப்படின்னா என்னென்னா, நம்ம நிகழ்காலத்தை மறந்துடுவோம். நம்ம வந்து நிகழ்காலத்தை கொண்டு வரது தான். புரியுதுங்களா? நம்ம வந்து ஃப்யூச்சரை நினைப்போம். எதிர்காலத்தை என்ன பண்ணுறோம் அந்த கவலை வந்துடும். இல்லை பாஸ்ட் முடிஞ்சு போனோம் நினச்சி கவலைப்படுவோம். அப்போ அப்படி ஆயிடுச்சு, இப்படி ஆயிடுச்சு, நம்ம ஏதோ பண்ணோம் அதில் லாஸ் ஆயிடுச்சு, இப்படி பண்ணோம் அதை சரியாக செய்யாமல் போயிடுச்சு, அப்படி தான் ஒரு நிகழ்காலத்தை மறந்துடுறோம். ஸோ அதுக்கு என்ன பண்ணலாங்கிறத வந்து கிரவுண்டிங் TECHNIQUE அப்படின்னு சொல்லி ஒன்று கொண்டுருக்குறாங்க. அந்த கிரவுண்டிங் டெக்னிக்னா என்னென்னா, இதில் வந்து கிரவுண்டிங் TECHNIQUE வந்து 5 4 3 2 1 அப்படின்னு நம்பர்ஸ் இருக்குது. இந்த 5 4 3 2 1 வந்து இந்த கிரவுண்டிங் TECHNIQUE என்னென்னா, நம்மளை வந்து எது நிகழ்காலத்துக்கு கொண்டு வந்து ப்ரெசண்ட்டுக்கு கொண்டு வந்து நம்ம மனசை வந்து அமைதிப்படுத்தி நம்மளை வந்து ஒரு நிம்மதி, சந்தோஷம், ஒரு அந்த ஸ்ட்ரெஸ்லேருந்து விடுபட வைக்கிறதுக்கு உதவுது. அது என்னன்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். இது வந்து ஒரு சைக்கலாஜிக்கல் டெக்னிக்குங்க. இதை யூஸ் பண்ணி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்ப நல்லா யூஸ் ஆகும். இதை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து என்னடா இது நம்ம இது யார் பண்ணுறது, நம்ம சோம்பேறித்தனப்படாமல் ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஆரம்பிச்சிட்டோம்னு வச்சுங்களேன். அதுக்கப்புறம் நம்மளுக்கு இருக்கிற சமயத்தில் இந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணோம்னா கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு மனசு அமைதிப்படும். நம்ம வந்து நிகழ்காலத்தில் இருப்போம். நம்ம ஒரு நல்லாவே ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி நிம்மதியாக இருக்கும். அது என்னன்னு சொல்லி பார்க்கலாம். இது வந்து நம்ம வந்து 5 சென்சஸ் வச்சு பண்றது. 5 சென்ஸ் இருக்கு பார்த்தீங்களா? அத வந்து பார்க்கறது, கேட்கறது, தொடுறது, வாசனை, சுவை. இது மாரி 5 இருக்கு பார்த்தீங்களா? அதாவது கண்ணு, கையி, மூக்கு, நாக்கு, அப்புறம் வந்து காது. இது மாரி 5 இருக்கு பார்த்தீங்களா? அந்த 5 ஐம்புலன்கள்ல வந்து இருக்கிறது தான் வந்து 5 சென்சஸ். அத யூஸ் பண்ணி தான் நம்ம வந்து 5, 4, 3, 2, 1 வந்து பண்ண போறோம். அது என்னன்னு சொல்லி பார்க்கலாம். இதுல பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா 5 என்னன்னா உங்களுக்கு வந்து பார்க்கறது. பார்க்கறது 5 பொருள வந்து நீங்க பார்க்கணும். ஃபர்ஸ்ட்டு ஒரு அமைதியான, உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருக்குது. ரொம்ப என்ன பண்றதுன்னு தெரியல, பதட்டமா இருக்கு அப்படிங்கிறப்ப நீங்க வந்து இத வந்து நீங்க அடிக்கடி ஃபாலோ பண்ணலாம். நீங்க மத்தவங்களுக்கு கூட சொல்லலாம். ஒரு அமைதியா நீங்க எங்க இருக்கீங்களோ தேடிலாம் போகணும். ஆஃபீஸ்ல இருக்கீங்களா? இல்ல வீட்ல இருக்கீங்களா? எங்கேயோ அமைதியா இருக்கிற இடத்துல உட்கார் இருங்க. இருந்து 5 பொருள வந்து நீங்க பார்க்கணும். அது உங்கள சுத்தி தேடி போய்லாம் பார்க்க வேணாம். உங்க சுத்தி என்னென்ன இருக்குன்னு சொல்லி நோட்டீஸ் பண்ணுங்க. அது வந்து நம்ம வெறுமனே பார்த்துட்டு இருக்க வேணாம். பார்த்து இப்ப என்ன இருக்கும்? நம்ம இப்ப உட்கார்ந்துருக்கோம்னா பெட் இருக்கும். ஓ! மெத்த இருக்குது, பெட் இருக்குது, தலகாணி இருக்குது, அப்புறம் ட்ரெஸ் இருக்குது, அப்புறம் வந்து கேலண்டர் இருக்குது. ஓ! கேலண்டர் இது அப்படின்னு சொல்லி நீங்க வாய திறந்து சொன்னீங்கன்னா, உங்களுக்கு மைண்ட்ல வந்து அது மூளைக்கு போய் அது பதியும். அது அப்புறம் சுத்தி உள்ள பொருள நீங்க பாருங்க. வேற என்னென்ன இருக்குன்னு பாருங்க. உங்களுக்கு கண்ணுக்கு தெரியிற மாரி, இல்ல சாமி படம் இருக்கா? சாமி படம் இருக்குது. பீரோ இருக்குது, கபோர்ட் இருக்கு, டேபிள் இருக்கு, சேர் எது இருக்கோ அத நீங்க சொல்லுங்க. ஒவ்வொரு பொருளையும் நீங்க பார்க்கணும். பார்த்து இது இது இருக்குன்னு சொல்லி நீங்க வந்து உணரணும். அது ஃபர்ஸ்ட்டு 5 திங்ஸ வந்து நீங்க சொல்லணும். அடுத்தது 4, 5, 4ல 4 என்னன்னா, நீங்க ஃபீல் பண்ணணும். ஃபீல் பண்ணணும் தொட்டு. எப்படி ஃபீல் பண்ணீங்க? உன்ன தொடுறப்ப நம்ம ஃபீல் பண்ணுவோம். அது என்ன இருக்குன்னா, அதுவும் நம்ம சுத்தி உள்ள பொருள் தான். நீங்க தொட்டு ஃபீல் பண்ணணும். என்னன்னா, இப்ப டேபிள் இருக்குன்னா, டேபிள் தொட்டு ஓ! இது டேபிள் அப்படின்னு சொல்லி பார்க்கணும். அடுத்து சேர்ன்னா, சேர வந்து சேர் இது அப்படின்னு சொல்லி தொட்டு பார்க்கணும். கம்ப்யூட்டர் இருக்குன்னு சொல்லி தொட்டு பார்க்குறது. உங்க பக்கத்துல இருக்கிற எது இருக்கோ, அதை தொட்டு ஃபீல் பண்ணி, கையால தொட்டு ஃபீல் பண்ணி அத வந்து சொல்லணும். அது வந்து அடுத்தது. அடுத்து நம்பர் 3. 3 என்னன்னா, உங்களுக்கு வந்து கேட்கணும். கேட்கறது என்னன்னா, உங்களுக்கு கொஞ்சம் அமைதியா இருக்கணும் நீங்க. அமைதியா இருக்க வந்து ஃபேன் சுத்தும் பாருங்க. அந்த ஃபேன் சுத்ததையும் கவனம் வைக்கணும். இப்ப ஃபேன் சுத்தப்போ சத்தம் கேட்கும். இது கிளாக் இருந்துன்னு வச்சுங்க, ஒரு டிக் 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 டிக்ன்னு சத்தம் கேட்கும் உங்களுக்கு. அது கேட்கும் உங்களுக்கு. இல்ல மோட்டர் ஓடுதா? நம்ம வீட்லயே பக்கத்து வீட்லயே மோட்டர் ஓடுதா? அந்த சத்தத்த அப்படியே கேளுங்க. ஓ! மோட்டர் ஓடுதுன்னு சொல்லி நீங்க உணருங்க அத. அது பண்ணுங்க. அதே மாரி வேற என்ன பேர்ட்ஸ் கத்துச்சுன்னா, அது கத்துறத பாருங்க. இல்ல வந்து எங்கேயாவது வீட்ல பாட்டு போடுவாங்க, மியூசிக் வரும், பாட்டு கேட்கும். அத பாட்டு பாடுதுன்னு சொல்லி பாட்டு கேட்கிறத பண்ணுங்க. நாய் கூட கத்தும். நாய் கத்துனா கூட நாய் கத்துதுன்னு அத நீங்க கேளுங்க. அமைதியா என்ன கத்துதுன்னு சொல்லி காதால கேட்கணும். கேட்டுட்டு நீங்க உணரணும். ஓ! நாய் கத்துது சொல்லி நீங்க இப்ப நிகழ்காலத்துக்கு என்னென்ன நடக்குதோ, அது நிகழ்காலத்துக்கு நீங்க வந்து அதுல கான்சன்ட்ரேட் பண்ணணும். அடுத்தது 2 என்னன்னா, உங்களுக்கு ஸ்மெல் பண்றது. மூக்கு வந்து மூக்கால ஸ்மெல் பண்ணணும். நீங்க இருக்கிற இடத்துல என்னென்ன ஸ்மெல் வருது?
பெர்ஃப்யூம் இருக்கா? இல்ல உங்க மேல பெர்ஃப்யூம் இருக்கா? இல்ல சோப் போட்டு குளிச்சு சோப் வாசனை வருதா? அத நீங்க ஸ்மெல் பண்ணுங்க. ஓ! சோப் வாசனை வருது, நல்லா இருக்குன்னு ஃபீல் பண்ணுங்க. இல்ல வந்து ட்ரெஸ் துவைச்சா கூட நம்ம சமயத்துல ட்ரெஸ்ஸு சோப்பு, கம்ஃபோர்ட் போட்டிருப்போம். அத நீங்க ஸ்மெல் பண்ணி பாரு இருங்க. இல்ல ஊதுபத்தி இருக்கா? ஊதுபத்தி ஸ்மெல் வருதான்னு பாருங்க. காஃபி காஃபி இருக்கா? காஃபி குடிக்கிறீங்களா? இல்ல காஃபி இருக்கா? அத ஸ்மெல் பண்ணி பாருங்க. இது மாரி என்னென்ன உங்க பூ இருக்குதா? பூ எடுத்து நீங்க முகர்ந்து பாருங்க. இதெல்லாம் வந்து நீங்க ஸ்மெல் பண்ணணும். ஸ்மெல் பண்றப்ப உங்களுக்கு வந்து அந்த உங்க மைண்ட் ஃபுல்லா அதுல தான் போகும். அந்த உணருவீங்க நீங்க. ஸ்மெல்ல வந்து உணருவீங்க. அது வந்து 2 பொருள நீங்க பார்க்கணும். 2 தான். இதுல வந்து ஏதாவது 2. கரெக்ட்டா 5, 4, 3, 2, 1 அப்படிங்கிற மாரி 5 பொருள வந்து நீங்க ஃபர்ஸ்ட்டு பார்க்கணும். அடுத்த 4 பொருள வந்து நீங்க தொடணும். அத ஃபீல் பண்ணணும். 3 பொருள வந்து நீங்க வந்து 3 வந்து கேட்கணும். அது சவுண்ட் கேட்கணும். 3 தான் 3 தான் கரெக்ட்டா 3 தான் கேட்கணும். நீங்க நெறைய அப்படி கேட்கக்கூடாது. அடுத்து 2வது வந்து நீங்க வாசனை பார்க்கறது. 2 பொருள மட்டும் வாசனை எது இருக்கோ உங்ககிட்ட அது நல்லா அப்படியே வாசனை எடுத்து நீங்க பார்க்கணும். அடுத்து லாஸ்ட்டு 1 அது வந்து டேஸ்ட் பார்க்கறது. உங்களுக்கு காஃபி இருக்குதா? காஃபி குடிச்சு காஃபியோட டேஸ்ட்ட வந்து நீங்க நல்லா ஃபீல் பண்ணுங்க. இல்ல சாக்லேட் இருக்கா? சாக்லேட் நீங்க அப்படியே சாப்பிட்டுட்டு அத டேஸ்ட் பண்ணுங்க. டீ சாப்பிடக்கூட பொருள் என்ன இருக்குது? அத நீங்க ஒரு பொருள எடுத்து நீங்க போட்டு இல்ல நீங்க ஏதாவது சாப்பிட்டுருந்தீங்க அப்பதான் வந்திருந்தீங்கன்னா, அது உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா, அத நீங்க இது ஃபீல் பண்றீங்க. அது மாரி ஏதோ ஒரு பொருள வந்து நீங்க சாப்பிடணும், அத ஃபீல் பண்ணணும். நல்லாருக்கு டேஸ்ட்டுன்னு அத தான் அதில தான் உங்க கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லா போணும். இது மாரி இந்த 5, 4, 3, 2, 1 சொல்லிட்டு ஐம்புலன்கள் மூலியமா நீங்க உணரணும் எல்லாத்தையும். உணர்ந்தீங்கன்னா, உங்களுக்கு என்ன எப்படி இது செயல்படுதுன்னா, நம்ம வந்து என்ன பண்ணுவோம் தெரியுமா? இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம பாஸ்ட், ஃபியூச்சர் பத்தி நெனச்சு தான் பிரச்சனையே வருது, கவலையே கவலைப்படுறதே. என்ன வருது? இப்போ வந்து நம்ம எக்ஸாம் எழுதிட்டு ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன் நானு. ஒரு எக்ஸாம் எழுதிட்டு வந்திருக்கோம். ஐயோ! நம்ம சரியா எழுதலையே, பாஸ் பண்ணுவோமா? மார்க் நல்லா வருமான்னு சொல்லி, ஸோ என்னது பாஸ்ட் முடிஞ்சு போனது. அந்த முடிஞ்சு போனத நெனச்சு ஃபியூச்சருக்காக கவலைப்பட்டுட்டு இருப்பீங்க. ஐயோ! எப்படி வருமோ தெரியலையே, போலயே அப்படி அத பண்ணுவீங்க. இல்ல நீங்க வேற ஏதோ ஒண்ணு பண்ணிட்டீங்க. ஏதோ தப்பு பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கங்க. ஐயோ! அம்மா அடிப்பாங்களா? போவாங்களா? என்ன பண்ணுவாங்களோ? அப்படின்னு சொல்லிட்டு அத ஃபியூச்சர் நெனச்சு கவலைப்படுறீங்க. இல்லன்னா வந்து நம்ம எதிர்காலத்துல வந்து பையன படிக்க வைக்கணும், பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணணும், பணம் இல்லையே என்ன பண்றது? கடன் வாங்கணுமே எப்படி குடுக்க போறோம்? So future. So நம்ம கவலை எல்லாமே என்ன பண்றோம்னா, பாஸ்ட்ட நெனச்சு கவலைப்படுறோம். இல்ல ஃபியூச்சர் நெனச்சு கவலைப்படுறோம். பிரசன்ட்ட மறந்துடுறோம் நம்ம. ஸோ இப்படி பண்றப்ப என்ன பண்ணா, பிரசன்ட்ல இருக்கிற பொருளா நீங்க வந்து பார்த்து, கேட்டு, தொட்டு, டேஸ்ட் பண்ணி எல்லாம் பண்றப்ப உணர்றப்ப உங்களுக்கு வந்து நிகழ்காலம் அப்பதான் வரும் உங்களுக்கு. நிகழ்காலம் வர்றப்ப மூளையில என்ன பண்ணுதுன்னா, இது வந்து நிகழ்காலத்த பத்தி மூளைக்கு வந்து நம்மளுக்கு செய்தி அனுப்பிச்சு, அத வந்து இந்த தகவல் வந்து மூளைக்கு பண்ணி, அது பிரகாரம் நம்மளுக்கு வந்து நிகழ்காலத்துக்கு கொண்டு வரும். அதுதான் இந்த வந்து கிரவுண்டிங் TECHNIQUE. இது வந்து அவ்ளோ நல்லா அற்புதமா வேலை செய்யும். நீ கண்டிப்பா வந்து கேட்கிறப்போ சிம்பிளா இருக்கும். என்னடா இது இது என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு. நீங்க உண்மையிலேயே வந்து நம்மளுக்கு அது குறையணும், நல்லா நடக்கும்னு சொல்றப்ப நீங்க கண்டிப்பா பிராக்டிஸ் பண்ணி பாருங்க. அது எஃபெக்ட் கண்டிப்பா நல்லாருக்கு. நீங்க மத்தவங்களுக்கு கூட சொல்லலாம். உங்களுக்கு ஒரு தடவ 2, 3 தடவ பண்ணிட்டீங்கன்னா, உங்களுக்கு இதே ஃபாலோ பண்ண வச்சா நல்லா உங்களுக்கு ஸ்ட்ரெஸ், டிப்ரஷன் எல்லாமே குறைஞ்சு, கண்டிப்பா நல்லா இருக்கும். அத வந்து நம்ம வந்து இது ரொம்ப வந்து நல்லா இருக்குன்னு தான் சொல்றாங்க. இத வந்து நம்ம கண்டிப்பா ஃபாலோ பண்ணி பார்க்கணும்.
இது வந்து நம்ம நிதானப்படுத்துது நம்மள. மன அழுத்தத்த குறைக்குது. மன அமைதி குடுக்குது. ரொம்ப நல்லா இருக்குது. நீ கண்டிப்பா இது வந்து உங்களோட ஷேர் பண்ணணும்னு நெனச்சேன். ஏன்னா, இப்ப இருக்கிற இதுல வந்து எல்லாருக்குமே நெறைய பேருக்கு அப்படிதான் இருக்குது. ஸோ, அது எப்படி மீண்டு வருதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறப்ப, இது ஒரு நல்ல ஒரு இந்த கிரவுண்டிங் டெக்னிக்ங்கிறது நல்ல கிரவுண்டிங் TECHNIQUE 5, 4, 3, 2, 1 அப்படிங்கிறது ரொம்ப நல்லா எஃபெக்ட் இருக்குது. கண்டிப்பா நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்தது வந்து இன்னும் ஒண்ணு என்ன சொல்றாங்கன்னா, ரொம்ப மன அழுத்தம் இருந்ததுன்னா, நீங்க அழுதா நல்லதுன்றாங்க. ஏன்னா, உங்களுக்கு வந்து அழறப்ப மன பாரம் குறையும்னு சொல்லி கண்டிப்பா அது கூட நல்லது தான். இது பண்றப்ப அதையும் நீங்க பண்ணலாம். பண்ணா மனசு அப்படியே பாரம் குறைஞ்ச மாரி இருக்கும். அதையும் பண்ணலாம். இந்த இது வந்து TECHNIQUE வந்து இந்த கிரவுண்டிங் TECHNIQUE 5, 4, 2, 1 வந்து 5, 4, 3, 2, 1 வந்து கண்டிப்பா நீங்க ஃபாலோ பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்படி இருந்து கமெண்ட்ஸ சொல்லுங்க. Thank you.